வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காங்கிரீட் போடும்போது இதே போல் கேப்பாக இருக்குது, நிறையா ஹோல்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் கடந்த நாட்களில் நிறைய பேர் கேட்டாங்க. இந்த மாதிரி வந்துருச்சு சார், என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரீட் போடும்போது நல்லா குத்தி விடணும். நல்லா கம்பி வச்சு நல்லா குத்தி விடணும். ஒரு ரெண்டு தட்டு போட்டுட்டு நல்லா குத்தி விட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், ஹோல்ஸே கிடையாது, நீட்டாக அடைஞ்சிருக்கு. இதே போல் தான் இருக்கும். சரியாக குத்தாமல் நிறையா கம்ப்ளைண்ட்டு, நிறையா நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோலாம் அனுப்பி விட்ருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நிறையா ஹோல்ஸாக இருக்குது, ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க குத்தி விடாது தான், மேஸ்திரியுடைய பொறுப்பு தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜல்லி வந்து ரொம்ப கூடுனாலும் இதே போல் ஹோல்ஸ் நிறையா வரும். அதனால் பார்த்து கரெக்டாக போட்டுக்குங்க. இப்போ காலம் பாக்ஸ் போட்டாலுமே நீங்கள் சரியாக குத்தி விடலைன்னா கேப் வரத்தான் செய்யும். அதனால் வந்து குத்தி விடுவது மேஸ்திரியுடைய பொறுப்பு. ஜல்லி கூடுச்சுன்னா குறைக்க சொல்லிடுங்க, குறைச்சி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரேஷியோ கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் வராது. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.